ஏற்கனவே வக்பு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்க கூடிய எத்தனையோ பெரு பெரிய கார்பரேட் வணிகர்கள் இருக்கிறாங்க கவலதாரிகள் இருக்கத்தான் செய்யறாங்க அந்த நிலங்களை மீட்டு வக்புக்கு திருப்பி கொடுக்க போறீங்களா இல்லை வஸ்ப்பு நிலங்களை எடுத்து திருப்பியும் கார்ப்பரேட்டுக்கு கொடுக்க போறீங்களாங்கிற கேள்வியை நம்ம எழுப்பி பார்த்தோம்னா ஓனை அழுதா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கதை தான் இங்க இருக்கக்கூடிய திமுக இவர்கள் போடுவது வெட்டு வெளிச்சமான நாடகம் பாஜக ஒன்றே கிட்ட மொத்த சொத்துகளும் போயிடக்கூடாது அது எங்களுக்கும்

இஸ்லாமிய மார்க்க பிரிவில் இருக்கக்கூடியவர்கள் சேர்த்திருக்காங்க என்னடா இவ்வளவு பாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர்கள் இருவருமே குஜராத் மண்ணை சார்ந்த இனக்குழுக்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இதுல நமக்கு உண்மையாக தெரியுது அது மாதிரி பெண்களுக்கு நாங்கள் முக்கியம் முக்கியத்துவம் தரும் அது எப்படின்னா பாஜகக்கு இவ்வளவு அக்கறை வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா பெண்கள் கட்டாயமாக வாரியங்கள்ல இடம்பெறணும் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வருது அப்படின்னா பில்கிஸ் பானுக்கு என்னங்க தீர்ப்பு கொடுத்தீங்க நீங்க அந்த கேஸ்ல குற்றம் சாட்டிய நபர்களை வெளியில வரும்போது மலர் மாலை இட்டு வரவேற்கள் பாஜக அரசு கொண்டு ஒரு சூழ்ச்சி மிக்க சட்டத்தை அவசர கதியில நடுராத்திரியில நிறைவேற்றிருக்கிறார்கள் அதை எதிர்த்து ஒரு இந்த சட்டத்தை திருப்பி பெற வேண்டும் என்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இன்னைக்கு உண்மையாக களத்தில் நின்று முன்னெடுத்திருக்கிறது அப்படிங்கிறத மக்கள் உணர வேண்டும் ஒரு அரசியல் கட்சிகள்லேயே மூன்றாவது பெரிய கட்சியாக இன்னைக்கு திமுக சிறுபான்மையினுடைய காவலர்கள்லாம் சொல்கிறாங்க ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியாது ஆனால் நாம் தமிழர் கட்சி நமக்காக நிற்கிறது என்பதை உணர வேண்டும் பல பேர் வந்து வக்ஃப்னா என்ன என்ன அப்படிங்கிற பொருள் எல்லாம் சொன்னாங்க கொஞ்சம் குழம்பிருப்போம் வக்ஃப் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது அந்த சொல்லனுடைய பொருள் சொல்லிடுறேன் டு ஸ்டாப் அப்படிங்கிறது ஆங்கில பொருளாக்கம் டு ஸ்டாப் அப்படின்னா நிறுத்தி வைக்கப்பட்ட முடிவுற்ற எது முடிவுற்றது இதுநாள் வரைக்கும் மனித உரிமையில இருந்த நிலங்கள் இறைவனுக்கு கொடையாக கொடுக்கப்படுது மனித உரிமையில இருந்து நிறுத்தி வைக்கப்படுது எங்களுடைய ஓனர்ஷிப்ல இருந்து மனிதர்களுடைய ஓனர்ஷிப்ல இருந்து நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படிங்கறதுதான் அப்படிங்கிறதுக்கான பொருள் அப்ப இதுல வந்து தொடர்ச்சியாக சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்படுது கிட்டத்தட்ட நான்கு முறை சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு ஆனால் இப்படியான ஒரு பெரும் ஒரு போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ கண்டனங்களோ இது வரைக்கும் யாரும் முன்வைத்ததில்லை ஆனால் இப்போது ஏன் இவ்வளவு ஒரு எதிர்ப்பு மனநிலை அப்படின்னா பாம்பு நான் நல்லவேன்னு சொன்னா எப்படி அது உண்மையாகாதோ அது எப்படி ரொம்ப நகைச்சுவையான நகைமுரணான ஒரு கருத்தோ அந்த மாதிரி கொண்டு வரக்கூடியவர்கள் அப்படியாக இருக்கிறார்கள் இதற்கு பல காரணங்கள் சொல்றாங்க ரொம்ப விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று சொல்கிறார்கள் நம்ம கேட்க வேண்டியது அடிப்படையில் ஒரு கேள்விதான் ஏற்கனவே வக்பு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கக்கூடிய எத்தனையோ பெரு பெரிய கார்பரேட் வணிகர்கள் இருக்கிறாங்க கவடதாரிகள் இருக்கத்தான் அந்த நிலங்களை மீட்டு வக்ஃபுக்கு திருப்பி கொடுக்க போறீங்களா எடுத்து திருப்பியும் கார்பரேட்டுக்கு கொடுக்க போறீங்களாங்கிற கேள்வியை நம்ம எழுப்பி பார்த்தோம்னா இதுல இருக்கக்கூடிய நன்மை நம்ம எல்லாருக்குமே விளங்கிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் நாம இதுல என்ன சொல்றோம் அப்படின்னா முக்கியமான இரண்டு சூழ்ச்சிகள் ஆர் இயக்கம் தோன்றி நூறாண்டுகள் நிறைவு பெற போகுது அப்படிங்கும்போது அவர்களுடைய நோக்கம் ஒன்று தான் பாஜக வந்து ஆர்எஸ்எஸ்ஐ குளிர்விக்கணும் அப்படின்னா இஸ்லாமியர்களை இரண்டாந்திர குடிமக்களாக ஆக்கணும் அவர்களை நிலமற்ற குடிமக்களாக ஆக்கணும் அவங்களை சிறுமைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அவர்களை பலவீனப்படுத்தணும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்குது அப்போ இந்த சட்ட திருத்தங்கள் பல ஒரு நாற்பத்தி எட்டு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க அதில் முக்கியமாக என்னுடைய அருமைத்தானவன் சீமான் அவர்கள் கூட செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொன்னாங்க முக்கியமாக நான் அதாவது இஸ்லாமியர் அல்லாதோர் வந்து இந்த வக்ஃப் வாரியங்கள்ல இடம்பெறலாம் அப்படின்னு சொல்லி இந்த சட்ட திருத்தம் சொல்லுது தானவன் சீமான் அவர்கள் கேட்டது போல ஹெச்ஆர்என்சியில இந்து சமய அறநிலையத்துறையில இருக்கக்கூடிய இடங்களை நிர்வகிக்கிறதுக்கு இதே மாதிரி ஒரு அந்தந்த சமயங்களை சாராத வேற யாரையாவது வைப்பீங்களா உரிமையாளர்களா வைப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி ஒன்றும் இல்லை இங்க அறநிலையத்துறை நடத்தக்கூடிய கல்லூரியில கல்லூரியில கூட ஒரு விரிவுரையாளரை கூட நீங்க வரும் வேற்றுமதத்தை இருக்க இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க ரெண்டாயிரத்தி நான்குல இதே மாதிரி உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று வந்தது என்ன அப்படின்னா சாய்பாபா கோயில வந்து அந்த சாய்பாபாவினுடைய பக்தர்கள் மட்டும்தான் நிர்வகிக்கணும் அப்படிங்கிற சட்ட அந்த வழக்குக்கு தீர்ப்பை வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்தது இப்படியெல்லாம் ஏற்கனவே தீர்ப்புகள் இருக்கும் போது அதை உரிமையை எப்படி கொடுப்போம் என்கின்ற தார்மீகமான கேள்வியை நாம முன்வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது கார்பரேட் கண்ணுகளை இந்த மொத்த சூழ்ச்சியும் உருவாவதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு என்ன அப்படின்னா எங்கேயோ போக வேணாம் திருச்சியில இருக்கக்கூடிய திருச்செந்துறை என்கின்ற கிராமத்துல அந்த ஒட்டுமொத்த கிராமமும் நிலத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடுறாங்க பாருங்க உரிமையாளர் வாரியங்கள் இப்படி எல்லா தன் கொள்ள துடிக்கிறாங்கன்னு ஒரு பொய் செய்தியை மிகவும் வேகமாக பரப்புனாங்க இன்னும் சொல்ல போனால் நேஷனல் மீடியாவினுடைய கவனம் அது ஈர்க்கப்பட்டது எல்லாரும் இதை பத்தி பேசினாங்க அப்போ அங்கதான் சந்தேகம் பிறக்குது அங்கதான் ஐயம் பிறக்குது எதற்கு இது மீடியா அட்டென்ஷன் பெறுது ஏன் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய கிராம கிராமம் ஒட்டுமொத்தமாக முதல்ல வாரிய சொத்துன்னு யாரு சொன்னா ஆனால் வக்ஃப கேட்கும் போது ஒட்டுமொத்த கிராமம் வக்பு வாரியத்துக்கு சொந்தம் கிடையாது வெறும் அந்த குறிப்பிட்ட சந்தேகத்துக்கு உட்பட்ட சர்வே நம்பர்ல இருக்கக்கூடிய இடம் மட்டும் தான் வக்ஃப் வாரியத்துக்கு உரிமம் அப்படிங்கறதையும் அவங்க விளக்கிட்டாங்க யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த நிலத்தை வாங்குறதுக்காகவோ விக்கிறதுக்காகவோ போறாங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு அவங்களுடைய குழப்பத்தை தீர்ப்பதற்காக இந்த பிரச்சனையை பூதாகரப்படுத்தி ஒன்றிய பாஜக அரசு இதற்கு பின்னாடி ஒரு நுணுக்கமான அரசியல் இருக்கிறது வேறு ஒன்றும் இல்லை இஸ்லாமியர்களை சிறுமைப்படுத்தி அவர்களை நிலமற்றவர்களாக ஆக்கணும் அவர்களை சிறுமைப்படுத்துவதன் மூலமாக ஆர்எஸ்எஸ்ஐ அவர்கள் திருப்திப்படுத்த போறாங்க அது மாத்திரம் அவர்கள் கார்ப்பரேட்டுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் மெக்கானிசமாக ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது பொது சொத்துக்களை தானே கார்பரேட் காரங்கள் கண் வைக்கிறாங்க இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல அம்பானியுடைய சொந்த அந்த பில்டிங் வந்து பல ஏக்கர்ல இருக்குன்னு சொல்றாங்க பல ஆயிரம் ஏக்கர்ல இருக்குன்னு சொல்றாங்க அது வக்பு சொத்துன்னு சொல்றாங்க அதை அவர்களால எடுத்து திருப்பியும் வக்பு கொண்டு வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா இல்ல மாறாக வக்ஃபுன்னு சொல்லப்படிய சொத்துக்களை இது நீங்க தான் உரிமையாளர்கள் ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற அமெண்ட்மெண்ட் தான் இதுல கொண்டு வந்திருக்காங்க அதாவது குறைந்தது ஆறு மாசத்துக்குள்ள சென்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன்ல ஏத்திடுமா நீங்க ஏற்கனவே வக்ஃப் உரிமையாளர்கள் அப்படினா அதுக்கு போதிய டாக்குமெண்டேஷனை நீங்க சப்மிட் பண்ணணும் அப்படிங்கறத சொல்றாங்க இது எல்லாம் எப்படி இருக்கு அப்படினா இதற்கு நாங்கங்களால போதிய நாங்க ரொம்ப விளிமினல இருக்க கூடிய இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுவாங்க அதற்கான கேஸ் போட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு லாயர்ஸியோ ஒரு சீனியர் நம்ம வந்து அதை எடுக்கணும் நம்ம அந்த எடுக்கணும் அவங்களுக்கு அந்த போதிய பொருளாதாரம் இருக்குமா இருக்காது ஆனால் அவர்கள் எந்த ஆற்றலை வைத்து அது எங்களுடைய சொத்துதான் அப்படிங்கிறத நிறுவ முடியுங்கிற ஒரு மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் அதுல இருக்கு அப்படிங்கறத நாம் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போன்று பாஜக இந்த சட்ட திருத்தத்தில் முக்கியமான இருவரை சேர்த்திருக்கிறாங்க இஸ்லாமிய மார்க்க பிரிவுல இருக்கக்கூடியவர்கள சேர்ந்துருக்காங்க என்னடா இவ்வளவு பாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர்கள் இருவருமே குஜராத் மண்ணை சார்ந்த இன குழுக்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுதான் இதுல நமக்கு உண்மையாக தெரியுது அது மாதிரி பெண்களுக்கு நாங்கள் முக்கியம் முக்கியத்துவம் தரும் அது எப்படிங்க பாஜகவுக்கு இவ்வளவு அக்கறை வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா பெண்கள் அதாவது பெண்கள் இடம்பெறணுமா இதற்கு முன்னாடி பெண்கள் இடம்பெறக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இல்ல ஆனால் பெண்கள் கட்டாயமாக வாரியங்கள்ல இடம்பெறணும் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வருது அப்படின்னா பில்கிஸ் பானுக்கு என்னங்க தீர்ப்பு கொடுத்தீங்க நீங்க பில்கஸ் பானுடைய நிலைமை இன்னைக்கு என்னங்க அவர்களுக்கு குற்றம் அவர் அந்த கேஸ்ல குற்றம் சாட்டிய நபர்களை குற்றம் சாட்டிய நபர்களை வெளியில வரும்போது மலர் மாலை இட்டு வரவேற்பது இதே பாஜகவினுடைய அமைச்சர் பெருமக்கள் தானே அப்ப இவர்களுக்கு எங்கேருந்து இந்த நல்ல எண்ணம் வந்தது அப்படிங்கிற கேள்வியும் நாம் முன்வைக்க வேண்டியதாக இருக்கிறது இப்படி அமெண்ட்மெண்ட்ஸ்ல முக்கியமாக நான் முஸ்லீம்ஸ் வரலாம் இஸ்லாமியர்கள் பெண்கள் வந்து இருக்கணும் அதே மாதிரி குறைந்தபட்சம் ஆறு மாதத்துக்குள்ள நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் ஏத்திரணும் இப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையுமே வந்து மார்க்கவாதிகளுக்கு அகேன்ஸ்டா இருக்கு ஜாயிண்ட் பார்லமெண்ட் கமிட்டின்னு சொல்லி ஒன்று இருந்தது பதினாலு பதினைந்து மாதத்துக்குள்ளேயே எல்லாரும் வந்து அதை வந்து அதுல இருக்கக்கூடிய குறை நிறைகள் அதுல என்ன திருத்தங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கறத சொல்லணும்னு தமிழ்நாட்டுக்கு மொத்தமா அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி கொடுத்த நேரம் எவ்வளவு தெரியுமா மூன்றே மூன்று மணி நேரம் மூன்று மணி நேரத்துல தமிழ்நாடு முழுக்க எத்தனை சொத்துக்கள் இருக்கு யார் யார் எங்கெங்க இருக்காங்க எங்க எது நிர்வகிக்கப்படுது அப்படிங்கறத எப்படிங்க சொல்ல முடியும் ஏற்கனவே சச்சார் கமிட்டி பதினான்கு ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆய்வு செய்து அதற்கு ரிப்போர்ட் எடுத்து கொடுத்து அந்த ரிப்போர்ட்ல வந்து இஸ்லாமியர்கள் தலித்துகளை விட பட்டியலின சமூக மக்களை விட ரொம்ப ரொம்ப விளிம்பு நிலையில் இருக்காங்க அந்த ஆய்வறிக்கை சொல்லுச்சு அதற்கான சட்ட திருத்தங்கள் வரும்போது யாரும் பெருசாக அதை எதிர்க்கவில்லை ஆனால் இன்னைக்கு நாம இதை எதிர்க்கிறோம் அப்படின்னா இதுல இவ்வளவு குளறுபடிகள் இருக்கு முக்கியமாக இந்த நிலங்களை அபகரித்து கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்த்து கொடுப்பதை முக்கிய நோக்கமாக வைத்து பாஜக அரசு இந்த திட்டத்தை வந்து முன்வைக்கிறது இன்னொன்னு திமுக வந்து ஏதோ நாடாளுமன்றத்துல பேசுது அப்படிலாம் சொல்றோம் கடந்த முறை இருபத்தி நான்கு இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் முதல்ல இந்த பில்ல வந்து டிஸ்கஷனுக்கு கொண்டு வரும்போது வெறும் இருபத்தி ரெண்டு பேர் தாங்க அங்க ஆதரிச்சு எதிர்த்து வாக்களி வாக்களிக்கிறாங்க இங்க இருந்து முப்பத்தி ஒன்பது பேர் போனாங்களே என்ன செய்தார்கள் அப்படின்னு தாய்மன் சீமனவர்கள் கூட கேட்டாங்க அதற்கு அவரிடம் பதில் இல்லை அதனால இவங்க வந்து ஐயோ ஆடு நினைதேன்னு இவர்கள் போடுவது பாஜக ஒன்றிய சொத்துகளும் தவிர்த்து உள்ளபடியாக எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய மக்களுக்கு இந்த சொத்துக்கள் வரணும் இல்ல அவர்கள் தான் நிர்வகிக்கப்படணுங்கிற நோக்கம் கிடையாது ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் இந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து இஸ்லாமியர்களுக்கும் கூட சொந்தமில்லை அவர்கள் உரிமையாளர்கள் அதை உரிமையாளர்கள் மட்டும்தானே எதுவுமே இல்லைங்கிறத உணர்ந்தா இவ்வளவு சச்சரவும் பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்லுது லக்கும் தீனுக்கும் வலியுறுதீன்கிறது குரான் சொல்லுது என் மதம் எனக்கு வழிபடு உன் மதம் உனக்கு வழிபடு அப்படின்னு அதே போன்று நான் எங்களுடைய தலைமை உரிமைப்பாளர் தகவல் சீமான் அவர்கள் சொல்லுகிறார் என்னுடைய மார்க்கம் எனக்கு உன்னுடைய மார்க்கம் உனக்கு வழிபடு என்னுடைய மார்க்கம் எந்த வழி விடு அப்படிங்கிறதையும் சீமான் அவர்கள் மட்டும்தான் குறிப்பிடுகிறார் அதனால இஸ்லாமும் தமிழ் தேசம் எப்படி ஒற்றை கருத்தியலில் பயணிக்கின்றது என்ற என்பதனை ஒவ்வொரு இஸ்லாமிய பெருமக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் இதுவரும் இஸ்லாமியர்களுக்கான பிரச்சனை மட்டுமல்ல எல்லோரும் இந்த ஜனநாயக ஜனநாயகத்தை நம்பக்கூடிய அத்துணை பேரும் இதற்கு குரல் கொடுக்க வேண்டும் டெமோக்ரஸிப் அபவுட் ரூல்ட் பை த மெஜாரிட்டி பெரும்பான்மை வாதிகளால் ஆளப்படுவது மட்டும் கிடையாது ஜனநாயகம் சிறுபான்மை மக்களுக்கான உரிமையை பாதுகாப்பதும் ஜனநாயகம் என்பதுதான் அப்படிங்கறத உணர்வதற்கான ஒரு கண்டன ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் இன்றைய ஆர்ப்பாட்டம் வாய்ப்புக்கு நன்றி பாரட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்